வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நல்ல தகவல், நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்றைய கேள்வி, வெள்ளிக்கிழமை சுக்கிர வழிபாடு எப்படி பண்றது, வெள்ளிக்கிழமையோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்களேன்.
அதாவது நம்மளுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது வெள்ளிக்கிழமை நமக்கு ரொம்ப உகந்த நாட்களாக இருக்குது. இன்றைக்கி வந்து கோயில்களில் பார்த்துட்டிங்கன்னா நிறையா வெள்ளிக்கிழமைக்கு நிறையா கூட்டம் வரும். இந்த வெள்ளிக்கிழமை சுவாமியினுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளாக இருக்குது. வீடு தொடச்சி மொழுகி வீட்லேயே ஒரு கோயில் மாதிரி நம்ம வந்து வச்சுட்டுருப்போம். அதே மாதிரி இந்த கோயில் வழிபாட்டில் வெள்ளிக்கிழமைக்கு முக்கியம். ஏன்னா வெள்ளி வந்து சுக்கிரன், அந்த நாளுக்கு அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் பணத்துக்கு காரகன், கணவன் மனைவி ஒற்றுமை, இந்த உலகத்திற்கு தேவையான எல்லா விஷயங்களும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாளாக நம்ம வந்து ஃப்ரைடே, இந்த வெள்ளிக்கிழமை வந்து நமக்கு கணக்கெடுக்கப்படுகிறது. அதனால் அது இறைவனுக்கு உகந்த நாளாகவும் வச்சு அந்த நாள் அன்னைக்கு நம்ம வந்து சிறப்பு வழிபாடுகள் பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டு சுக்கிர வழிபாடை பற்றி பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் இருந்தால் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ பலவீனமானா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் இருந்தால் ஒற்றுமைகள் கூடி வரும், பணவரவுகள் தேடி வரும், பேங்க் பேலன்ஸ் உயரும், சாப்பாட்டு தன்மைகள் நன்னா இருக்கும், ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வோம், ஆரோக்கியமான சில வாழ்க்கை முறைகளை நெறிகளை பயன்படுத்துவோம், துணிமணிகள் ரொம்ப சிறப்பாக போடுவோம், குடும்பத்தாரோட அனுசரித்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, போகிற இடங்கள்லாம் உங்களுக்கு செல்வங்கள் கொளிக்கும். இதெல்லாம் சுக்கிர பகவான் பலமாக ஒரு ஜாதகத்தில் இருந்தால், பலம் இல்லாமல் இருந்தால் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். இதுக்கு நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகள் சுக்கிர பிரீதின்னு சொல்லுவேன். ஒரு சுக்கிர பகவானுக்கு கலசம் வைத்து 108 அஷ்டோத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணி இந்த சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய தோஷம் எனக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு சுக்கிர பிரீதி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் போய் நவக்கிரகத்தில் சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். நம்பர் 2. நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் சுக்கிரனுக்கு வீட்டில் விளக்கேற்றுறது. அப்படி விளக்கேற்றி வடக்க பார்த்து விளக்கேற்றணும். அப்படி விளக்கேற்றி, அப்படி இல்லைன்னா வடக்கு இல்லைன்னா கிழக்க பார்த்து விளக்கேற்றினோம் அப்படின்னு சொன்னால் குபேர சம்பத்து கூடி வரும். கல்யாணம் ஆகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீட்டில் கல்யாண வரன்கள் தேடி வரும். சுக்கிரனுடைய பெரும் அனுகிரகங்கள் உண்டு.
இப்போ ஜாதகத்துல சுக்கிர யோகம் ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது எத்தனை வருஷம் இருக்கும்? ஆண்களுக்கு எத்தனை வருஷம், பெண்களுக்கு எத்தனை வருஷம் இருக்கும்?
பொதுவாகவே ஜாதகத்தில் சுக்கிர தசைங்கிறது 20 வருட காலம். இந்த 20 வருட காலங்களில் சுக்கிர யோகம்னு சொல்லுவாள். அந்த சுக்கிரன் வந்து மிகப்பெரிய பலத்தை கொடுப்பார். இதை தவிர கோச்சாரத்தில் 2, 4, 6, 7, 9, 10, 11ஆம் இடங்களில் சுக்கிர பகவான் வரும்பொழுது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். அப்போ இந்த ஜாதகத்தில் பொறுத்தளவுக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சுக்கிர தசைங்கிறது 20 வருட காலம் சுக்கிர தசை உண்டு.
இந்த பீரியட்ல என்ன மாதிரியான நல்லதெல்லாம் நடக்கும்?
ஒரு மனிதனுக்கு பண வரவுகள் கூடி வரும், முன்னேற்றங்கள் அதிகரிக்கும், நல்ல பெரிய நட்புக்கள் வட்டாரம் பெருகும். அதே சமயத்தில் பேங்க்கில் போதும் போதும் சொல்கிற அளவுக்கு பணம் போடுவேல், நல்ல உயர்தர இடங்களுக்கு போயிட்டு வரதுக்குள்ளான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் பிறருக்கு ஹெல்பிங் டெண்டன்சி ஜாஸ்தியாகும். 1 ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல 100 ரூபா கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கண்டிப்பாக சுக்கிர பகவான் கொடுப்பார்.
சுக்கிரனால வேற என்னென்ன நன்மைகள் சார் நடக்கும்? அந்த 20 வருஷம் நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த 20 வருஷத்தை நமக்கு சாதகமா நாம எப்படி பயன்படுத்திக்க முடியும்?
பொதுவாகவே சுக்கிர இதில் வந்து 20 வருஷத்தில் பார்த்துட்டேன்னா பணம் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சிறப்பு. அதே மாதிரி கல்யாண வரன்கள் எதிர்பார்த்தவாளுக்கு வரன்கள் நல்லபடியாக அமையும். இந்த 20 வருஷத்தில் சேமிப்பை அதிகரித்து கொள்ள வேண்டும். நம்ம செலவு பண்ணுறோம்னா அந்த செலவுக்கு பிரயோஜன செலவாக பண்ணணும். மீதி எல்லாமே சேமிப்போடைய அடிப்படையில் கொண்டு போட்டுறது நல்ல பலன்களை தரும். நவக்கிரகத்தில் சுக்கிர பகவானுக்கு மகத்துவம் அதிகம், முக்கியத்துவம் அதிகம். அப்படி இருக்கிறத இந்த சுக்கிர பகவானை வேண்டி வணங்கும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அதனால் சுக்கிரன் அப்படின்னு நம்ம அந்த 20 வருஷத்தில் அட்லீஸ்ட் நம்மளுக்கு ஒரு 5 வருஷம் நல்லபடியான பிரயோஜனப்படுத்தின்றாலே போதும், லைஃப்பில் பெரும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இப்போ நவகிரகத்தை நம்ம வேண்ட போகும்போது சுக்கிர பகவானை நம்ம வேண்டுறோம் இல்லையா, தனிப்பட்ட முறையில தீபம் ஏற்றுவதோ அர்ச்சனைகள் செய்வதோ இல்ல வேற மாதிரி என்ன வழிபாடுகள் பண்ணலாம் சுக்கிரனுக்கு?
நம்ம வந்து வீட்டில் தினந்தோறும் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. சுக்கிர பகவானை வேண்ட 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 பணவரவுகள் கூடி வரும். மகாலட்சுமியை வேண்ட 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 செல்வங்கள் கூடி வரும். இந்த சுக்கிர பகவானை வேண்டும் பொழுது சௌகரியங்கள் உண்டு. வீட்டில் வந்து பார்த்துட்டேன்னா மாவிளக்கு போடுவேன் பார்த்துருக்கலா, அதுவும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டது தான். அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வெள்ளியில் விளக்கேற்றுறதும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டது தான். சில பேருக்கு நான் கொடுத்துருக்கேன், இந்த வெள்ளியில் விளக்கு சுக்கிர பகவானுக்கு ஏற்றுங்கன்னு சொல்லியிருக்கேன். அது பெரிய பெனிஃபிட்ஸை கொடுத்துருக்கு. டைரக்டான ஒரு பலன்கள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் உண்டு.
வெள்ளியிலன்னா வெள்ளி விளக்குல ஏத்தணுமா சார்?
வெள்ளி விளக்கில்
நம்ம ஆத்திலே ஏத்துறது சிறப்பு. இப்ப கோவிலுக்கு போய் வழிபடணும்னா என்ன மாதிரி பூஜைகள் பண்ணலாம்?
நவக்கிரகத்தில் சுக்கிரனுக்கு போய் அர்ச்சனை பண்ணணும். மல்லி புஷ்பத்தினால அர்ச்சனை, உதிரி மல்லியினால் அர்ச்சனை பண்ணுறதுங்க. அப்படி அர்ச்சனை பண்ணிக்கிறது நல்ல பலன்கள். 108 நாமங்கள் சுக்கிரனுக்கு இருக்குது. தனித்தனி அஷ்டோத்திரம் இருக்குது. அப்படின்னு தனித்தனி அஷ்டோத்திரத்தை சொல்லி நவக்கிரகத்துக்கு பூஜை பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நினச்ச காரியங்கள் சக்ஸஸாக முடியும் வாழ்க்கை.
இப்ப சுக்கிரனோட புகைப்படத்தை பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வச்சிருப்பாங்க. நம்ம கூகுள்லயும் நிறைய விதமான படங்கள் பார்க்கிறோம். எந்த மாதிரி திருவுருவ படம் நம்ம இல்லங்கள்ல வைத்து வழிபாடு செய்வதுன்றது சிறப்பு.
சுக்கிரனை நவகிரகத்திலுடைய படத்தை வீட்டில் வைக்கவே வேண்டியது கிடையாது. இப்போ இந்திரன் வந்து நமக்கு எல்லாத்தையும் ரட்சிக்கிறார். அவரை வந்து நம்ம வந்து படத்தை வீட்டில் வைக்கிறோமா? கிடையாது. அதுக்கு பதிலாக மகாலட்சுமியை வைக்கிறோம். சுக்கிரனுக்கு படம் வைத்து வழிபட வேண்டாம். விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணாலே போதும், சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். நவகிரகங்களில் சுக்கிரன் எப்படி இருக்காரோ அதுதான் சுக்கிரனுடைய உண்மையான தன்மை.
அப்ப நவகிரகங்கள்ல இருக்கிற சுக்கிரனை வழிபட்டாலே நமக்கு முழு பலன் கிடைச்சிடும் சொல்றீங்க.
முழுமையான பலன்கள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றமும் உண்டு.
ரொம்ப அருமையான தகவல். சுக்கிர பகவானை பத்தியும் சுக்கிரனை பத்தியும் சொன்னீங்க. ரொம்ப நல்ல தகவலா அமைஞ்சது. நன்றிகள் சார்.
நன்றி, நன்றி, நன்றி.